ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம S K Kitchenல A B C malt ready பண்ணியிருக்கேன். ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை வச்சு A B C malt நான் ஃபஸ்ட்டாக செய்தாலுமே பெஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த காயும் ஃப்ரூட்ஸுமே மொத்தம் அறநூறு கிராம் இருக்குது. இதை எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி ஸ்கின் எடுத்து வைக்கலாம். நோன்பு காலங்களில் இந்த மாதிரி மால்ட் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இஃப்தார் டைமில் ஒரு கப் நல்லா சூடாக குடிச்சிங்கன்னா அதிக ஹெல்த்தியும் எனர்ஜியும் கிடைக்கும். இப்படி ஸ்கின் எடுத்துட்டிங்கன்னா உள்ளாடி இருக்கக்கூடிய மண் தூசுகள் இருந்தாலும் வந்துடும். ஆப்பிள், பீட்ரூட், கேரட்டை ஸ்கின் எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி கிரேட்டட் யூஸ் பண்ணி துருவி வச்சுக்கிடலாம். நான் பெரிய கண்ணுள்ள கிரேட்டட்டில் துருவி எடுக்க போகிறேன். எல்லா ஐட்டம்ஸும் துருவி எடுத்த பிறகு மிக்சி ஜாரில் போட்டு தான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மெத்தடில் துருவியிருக்கேன். இதை எல்லாத்தையும் இதே மெத்தடில் துருவி எடுத்துடலாம். ம் எல்லாத்தையும் துருவி வச்சாச்சு. ஆப்பிளை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆப்பிள், பீட்ரூட், கேரட் இது மொத்தம் ஐநூறு கிராம், அரை கிலோ இருக்குது. இதை வச்சு தான் A B C malt செய்ய போகிறேன். எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் போடுதேன். இதை எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். தண்ணீர் சேர்க்காமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட் ஆனதும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இதில் அப்படியே ஊற்றுதேன். தண்ணீர் சேர்க்காமலே அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணீர் சேர்த்திங்கன்னா லேட் ஆகும். ஒரு முறை அடி வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த டைம்லேயே சர்க்கரை சேர்க்க வேண்டியதுதான். நான் முந்நூறு கிராம் துருவிய சர்க்கரை சேர்க்கேன். முந்நூறு கிராம் ப்ரௌன் சுகர் இதையும் இந்த டைம்லேயே சேர்த்துட வேண்டியதுதான். அறநூறு கிராம் வெஜிடபிள் இருந்தது. இதுக்கு அறநூறு கிராம் இனிப்பு சேர்த்துருக்கேன். இதை இப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். முந்நூறு கிராம் நாட்டு சர்க்கரையும் முந்நூறு கிராம் ப்ரௌன் சுகரும் சேர்த்துருக்கேன்.
நல்ல லிக்விட் பதத்துக்கு வந்துட்டுது. கொதிச்சு கொதிச்சு பபிள்ஸ் பபிள்ஸாக வரும்போது வெளியில் தெரிச்சு வரும். அந்த டைமில் கேர்ஃபுல்லாக நின்றுக்கணும். இந்த வெஜ் ஐட்டம்ஸுக்கு இந்த சுகர் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கனமான பாத்திரங்களில் செய்யும்போது மால்ட் ஐட்டம்ஸ் குயிக்காக கிடச்சிரும். பெரிய உருளி, இந்த மாதிரி அடிக்கனமான உருளியில் செய்யும்போது உங்களுக்கு குயிக்காகவே ரெடி பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம் இருக்காது. பாருங்கள், எல்லாமே நல்ல லிக்விட் ஆயிட்டுது. ஃப்ளேமும் மீடியமாக இருக்கட்டும். இப்போ தான் பபிள்ஸ் பபிள்ஸாக வந்துட்டு இருக்கு. கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு லிட் போட்டு மூடி வச்சுக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி திறந்து பார்த்து கிளறி விட்டுக்கணும். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். ஓப்பனில் கிளறிட்டே இருந்தீங்கன்னா எல்லா இடமும் தெறிக்க சான்ஸ் இருக்குது. நம்ம உடம்புல பட்டுதுன்னா புண்ணு ஆயிரும். சர்க்கரை பாகு ஆனதுனால கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு லிட் போட்டு மூடி இந்த மெத்தடில் கிளறி விடுங்க. ஒரு குறிப்பிட்ட டைமில் தான் இது நல்லாவே தெறிக்க வரும். இது எல்லாமே நல்லா இறுகிட்டுனா தெறிக்காது. அது வரைக்கும் இதே மெத்தடில் லைட் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஐம்பது கிராம் கேஷ்யூ, ஐம்பது கிராம் பாதாம், ஐந்தாறு ஏலக்காய், இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆயிட்டுது. போதும், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக்கி எடுக்கணும். கூல் ஆகட்டும், அடுத்து பார்க்கலாம். அடுத்து மால்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ம் நல்லா பெரிய பெரிய பபிள்ஸ் வருது, நல்லா வெளியில் தெறிக்குது. மெதுவாக ஒரு முறை கிளறி விட்டு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஓரளவு இறுகிட்டுது, இன்னும் இறுகணும். கொஞ்சம் இறுகின பிறகு தான் பாதாம் கேசியூ பவுடர் சேர்க்கணும். அது வரைக்கும் நல்லா கிளறி விடலாம். எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்ல முருவி இறுவி வந்துட்டுது. இந்த சட்டி ஆனதுனால தான் இவ்வளவு இதாக இருக்குது. ஃப்ளேமை மீடியமாக வச்சு அப்படியே லிட் போட்டு மூடி வச்சுட்டேன். அவ்வளோவா எனக்கு தெரிக்கையில், அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவு இறுகிட்டுது. இந்த டைமில் பாதாம் கேசியூ பவுடர் சேர்க்க போகிறேன். மிக்சியில் கிரைண்ட் பண்ண பவுடரு இதையும் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டைமில் வெளியில் தெறிக்காது. ஓப்பன் பண்ணியே நல்லா கிளறி விடலாம்.
லிக்விடாக இருக்கும்போது தான் வெளியில் தெரிக்கும். பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். பாருங்கள், நம்முடைய மால்ட் நல்லா இறுகி வந்துட்டுது.
ஓரளவு இறுகி வந்துட்டு இருக்குது. அடியில் பற்றி வரணும். இப்படி பார்க்கும்போது நமக்கு தெரியும். இப்படி எடுத்து போட்டிங்கன்னா இந்த பக்கம் நல்லா பத்துன அந்த இது வரும். அப்படின்னா நல்லா முருவுன இது வரும். பாருங்கள், இன்னும் கொதிச்சுட்டு தான் இருக்குது. பபிள்ஸ் வருது.
இப்படி பார்க்கும்போதே நமக்கு புரியும். மீண்டும் டென் மினிட்ஸ் கிளறிட்டே இருக்கணும். இந்த டைமில் கைவிடாமல் கிளறணும். பாருங்கள், நம்முடைய மால்ட் ஓரளவு ரெடி ஆயிட்டுது. கடாயிலிருந்து நல்லா சுருண்டு சுருண்டு வருது. ஃப்ளேமை ஆஃப் பண்ணி எடுத்துட வேண்டியதான். நல்லாவே அடி பிடிச்சி வருது.
பாருங்கள், இறக்க போகிறேன்.
கலருமே சேஞ்ச் ஆயிட்டுது.
இப்படி வச்சு பார்க்கும்போது தெரியுது. இப்போ பிரிந்து வந்துடும் எல்லாமே. இப்போ ஒன்றா இருக்க மாதிரி இருக்குது. ஃபேன் காற்றுல வச்சு கிளறிட்டே இருக்கும்போது வந்துடும். இப்படி பார்க்கும்போது தெரியுது.
நல்லா சுருண்டு வந்துட்டுது. இந்த மாதிரி அடிக்கனமான சட்டியில் செய்தீங்கன்னா ஏபிசி மால்ட் நல்லா சூப்பராக வரும்.
போதும், ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
ஃபேன் காற்றுல வச்சு நல்லா கிளறி விடலாம். அப்போ தான் நல்லா பிரிந்து வரும்.
கிளறிட்டே இருக்கலாம். எனக்கு அடுப்பில் வச்சு கிளறும் போது கூட எனக்கு அவ்வளோ கஷ்டம் தெரியல. இதுதான் டைட்டாக இருக்குது.
ஏபிசி மால்ட்டு செய்ய அடுத்தடுத்த ஸ்டெப்பு நல்லா கரெக்டாக வீடியோ எடுத்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமலே வீடியோ போடும்போது நம்முடைய சிஸ்டர்ஸுக்கு நல்லாவே புரியும். பாருங்கள், ஓரளவு மணல் மணலாக வந்துட்டு இருக்கு. சூடு இருந்துட்டு தான் இருக்குது. கூல் ஆகட்டும். கூல் ஆன பிறகு தான் மிக்சி ஜாரில் போடணும். அது வரைக்கும் மீண்டும் நல்லாவே கிளறி விடலாம். நல்லா உருந்து வந்துரும்னு நினைக்கேன். நம்முடைய சேனலில் இதே மாதிரி அதிகப்படியான ரெசிபிஸ், மசாலா ஐட்டம்ஸு எல்லாமே போட்டிருக்கேன். செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க.
ஃபஸ்ட்டாக செய்தாலுமே நல்லா பெஸ்ட்டாக வந்திருக்கு எனக்கு. பாருங்கள், மால்ட் ரெடி ஆயிட்டு நல்லா உதிரி உதிரியான ஏபிசி மால்ட் ரெடி பண்ணிட்டேன்.
கூல் ஆனதுமே நல்லா ஹார்ட் ஆயிட்டுது. பாருங்கள், நல்லா சூப்பராக மணல் மணலாக ஏபிசி மால்ட் நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த டைமில் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக்கி எடுக்கலாம். வாவ், மால்ட் நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல. இந்த மாதிரி மால்ட் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வச்சிங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் கொடுக்கலாம். பாருங்கள், மணல் மணலான ஏபிசி மால்ட் இந்த மாதிரி கண்ணாடி ஜாடியில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்.
வெயிட் பார்க்கும்போது ஒரு கிலோ இருக்கும், கொஞ்சம் கூடுதலாக கிடச்சிருக்கு. எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி மால்ட் ரெடி பண்ணி வைக்கலாம். பெரியவங்களில் இருந்து சின்ன பிள்ளைங்களுக்கு வரைக்கும் கொடுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பவுடர் சேர்த்து சூடான பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். நல்ல டேஸ்டியான, நல்ல ஹெல்த்தியான, அதிக எனர்ஜி தரக்கூடிய ட்ரிங்க்ஸ் இது. ஃபாஸ்டிங் நேரங்களில் இந்த மாதிரி ஒரு கப் மிக்ஸ் பண்ணி குடிக்க நல்ல ஹெல்த்தியை தரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.